ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Neha's Cooking channelல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pavakkai fry. ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வேறு மாதிரி செய்யணும். இதுக்கு நான் தேங்காய், அப்புறம் சோம்பு, பூண்டு இது மூணையும் எடுத்து மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் நான் அடித்து எடுத்துக்க போகிறேன். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். இது மாதிரி அடித்து எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல pavakkai, அந்த பாவக்காயை இதில் ஆட் பண்ணுறேன். இது எங்கள் வீட்டில் காய்ச்ச pavakkai, பார்க்க அழகாக இருக்குல்ல. இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அது கூட மிளகாத்தூள் போடுறேன். இப்போ அந்த மிளகாத்தூள் நான் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல தேங்காய், சோம்பு, பூண்டு, அதையும் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக விடுங்க. நல்லா டீப் fry ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி fry பண்ணிவிட்டு ஃபைனலாக எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள், எம்மியாக இருக்கும். Thank you, bye bye.